வணக்கம். செல்வகுமாரின் அறுவடை, விதைப்பு, பூச்சி விரட்டி அடித்தல், உலர்த்துதல், செங்கல் சூளை பணிகள், உப்பள பணிகள் மற்றும் பொது பணிகள், வண்ணம் தீட்டுதல், கட்டிடப் பணிகள், பில்லர் குழி போடுதல், காங்கிரீட் பணி மற்றும் தூர்வாரும் பணி, மீன்பிடித்தல் அனைத்திற்குமான வானிலை முன்னறிவிப்பு. 2025 ஜூன் 12 வியாழக்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். முதல்ல அறுவடை. டெல்டா மாவட்டங்கள்ல மழை மழை என்று நாம் அறிவிக்கவும் கடும் மேகமூட்டம் மற்றும் 2 நாள் மழைப்பொழிவு ஆங்காங்கே கொடுத்த நிலையில, ஒரு நாள் பயிரை கூட சாய்த்த நிலையில டெல்டாவிலே மன்னார்குடியில 4 சென்டிமீட்டரும் ஆங்காங்கே ஒரு நாள் 6, 7, 8 சென்டிமீட்டர் வரைக்கும், மயிலாடுதுறையில 10 சென்டிமீட்டர் வரைக்கும் கூட மழைப்பொழிவை கொடுத்த நிலையில கடந்த 2 நாட்களாக பெரிய அளவிலே மழை இல்லாமல் இருக்கிறது. காரணம், காற்று குவிதல் எல்லாமே வடகடலோரம் வட உள் மாவட்ட பகுதிகளில் இருக்கு. செங்கல்பட்டு மாவட்டம் செய்யூரிலே 13.5 சென்டிமீட்டர் மழை. இன்னும் பல இடங்கள்ல மழை பொழிந்திருக்கு, நிறைய மழை பொழிந்திருக்கிறது. இதுல டெல்டாவை ஒதுக்கி இருக்கு, காற்று பகுதிகளை ஒதுக்கி இருக்கு, ஒரு சில மாவட்டங்களை ஒதுக்கி இருக்கு மேற்கு மாவட்டங்கள்லாம். ஆனால் வடகடலோரம் வட உள் மாவட்டங்கள்ல பரவலான மழை இருந்தது. இன்றைக்கும் அப்படித்தான் இருக்கும். வரக்கூடிய 2-3 நாட்களுக்கு 16ஆம் தேதி வரை அப்படித்தான் இருக்கும். டெல்டாவிற்கும் மழை உண்டு. புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம் மற்றும் மேற்கு, அதாவது புதுக்கோட்டை மாவட்டத்திலிருந்து டெல்டாவிற்கு மழை வர வாய்ப்பு இருக்கு. அது மாலை இரவிலே மழை உண்டு. அளவான மழை, மிதமான மழை, லேசான மழையாக இருக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே டெல்டாவிற்கு. ஆக அறுவடை விவசாயிகள் ஒரு மழை, சிறு மழை பெய்தாலும் ஏற்கனவே பெய்த மழையில் சாய்ந்த நெல் தானியங்கள் பாதிக்கப்படும் என்பதனால விரைவாக அறுவடை செய்து கொண்டிருக்கிறீர்கள். இருந்தாலும் பெரிய அளவிலே அச்சுறுத்தும் மழை இல்லை. ஆனால் ஆங்காங்கே மழை இருக்கும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். 16ஆம் தேதி வரை இந்த வானிலை. 16ஆம் தேதிக்கு பிறகு தென்மேற்கு பருவமழை இருந்து கொண்டே இருக்கும். இப்பவே தென்மேற்கு பருவமழை தீவிரமடைய போகுது. ஆக 14, 15, 16 தென்மேற்கு பருவமழை தீவிரமாக இருக்கும். சாரல் வரும். அனைத்து மேற்கு மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள்ல மழை இருக்கும். டெல்டாவிற்கு தூறல் அங்கொன்றும் இங்கொன்றும் நனைக்கும் மழை இவையெல்லாம் இருந்து கொண்டிருக்கும். பெரிய அளவிலே கொட்டி தீர்த்து பாதிக்கும் அளவிற்கு மழை இருக்காது. ஆனால் வடகடலோரம் வட உள் மாவட்ட பகுதிகளில் 10, 12, 15 வரைக்கும் கூட மழை இருக்கும். இன்றைக்கும் இருக்கும், நாளைக்கும் இருக்கும், 16ஆம் தேதி வரை இருக்கும். மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் கேரளாவில் கண்டிப்பாக அடுத்தடுத்த நிகழ்வுகளால் தொடர்ந்து மழை இருக்கும். கேரளாவை விட கர்நாடகா, கோவா, மகாராஷ்டிரா, ஆந்திர பிரதேசம், தெலுங்கானாவில் அதிக மழை இருக்கிறது. ஆக அறுவடை விவசாயிகள் டெல்டா மாவட்டங்கள்ல இடையூறு கொடுக்கும் மழை இருக்கும், ஆனால் பெரிய அளவிலே பாதிக்கும் மழை இருக்காது. அறுவடையை நிதானமாக திட்டமிட்டு செய்யுங்கள். முதிர்ந்த நெல் தானியங்களை மட்டும் செய்யுங்கள். முதிராத நெல் தானியங்களை அவசரப்பட்டு அறுவடை செய்ய வேண்டாம். ஆனால் இன்றைக்கும் நாளைக்கும் மழை வாய்ப்பு இருக்கிறது. ஒதுக்குதலுடன் ஆங்காங்கே இருக்கும். 16ஆம் தேதி வரை மழை இருக்கு டெல்டாவிற்கும். ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே இருக்கும். பெரிய அளவிலே பாதிக்கும் மிக மழை பொழிவுலாம் இல்லை, ஆனால் மழை இருக்கும், ஒதுக்குதலுடன் இருக்கும். அனைத்து மாவட்டங்களுக்கும் இருக்கும். இதுல தெற்கிலிருந்து வடக்கே வந்து புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரத்துக்கு கொஞ்சம் கூடுதலையும், அதை விட கூடுதலாக, அதை விட கொஞ்சம் குறைவாக டெல்டாவிற்கும், அதை விட கூடுதலாக மயிலாடுதுறை, கடலூருக்கும், அதை விட கூடுதலாக கடலூர், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி போன்ற மாவட்டங்களுக்கும், அதை விட கூடுதலாக திருவண்ணாமலை மற்றும் திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டைக்கும், அதை விட கூடுதலாக செங்கல்பட்டு, சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூருக்கும் இருக்கும். அதே போல் கேரளா எல்லையோர மாநிலங்களுக்கு மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளுக்கு கனமழை இருக்கும். சாரல் மழை பரவலாக இருக்கும். நீலகிரி, வால்பாறைக்கு கன மிக மழைப்பொழிவு இருக்கும். சீராக ஒரு 8-10 என்று இருந்து கொண்டே இருக்கும். அதிகபட்சமாக 15 சென்டிமீட்டர் வரைக்கும் ஒரு சில நாட்கள் இருக்கிறது. இந்த சுற்றின் தென்மேற்கு பருவமழை கோவா, கர்நாடகா, மகாராஷ்டிரா பகுதிகளில் தான் அதிகமாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. வடக்கு கேரளாவில் இருக்கும். அவ்வப்பொழுது கணவாய் பகுதிகள் வரைக்கும் சாரல் எட்டும். தொடர்ந்து இந்த மாத இறுதி வரை கணவாய் காற்று பகுதி, மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி, கேரளாவிற்கும் மழை இருந்து கொண்டே இருக்கும். அடுத்தடுத்த நிகழ்வு காரணமாக இப்போ அறுவடைக்கு நீங்கள் திட்டமிட்டுக் கொள்ள வேண்டும். பூச்சி விரட்டை அடித்தலை பொறுத்த வரைக்கும் டெல்டாவிற்கு மாலை இரவு மழை தான், காலையில் அடிக்கலாம். உலர்த்தலை பொறுத்த வரைக்கும் மாலை இரவு மழை தான், மதியம் வரை உலர்த்தலாம். ஆனால் கேரள எல்லையோரத்தில் எந்த நேரம் வேணாலும் சாரல் வரலாம். காலை 10 மணிக்கு மேலே வாய்ப்பு அதிகம். தொடர்ந்து எல்லா நாளும் இருக்கும். மாத இறுதி வரை இருக்கு. 16ஆம் தேதி வரை டெல்டாவிற்கு இருக்கு சாரல் மழை, தூறல் மழையெல்லாம். ஆகவே நாற்று விடுதல் படி நாற்று விட்டிருப்பவர்கள் நாற்று கூட்டாமல் இருப்பதற்கு தண்ணீர் பாய்ச்ச வேண்டும். அதற்கு இன்றைக்கு மாலை இரவு மழை இருக்கு, ஆனா பரவலா பெருமழை இல்லை. அதை முதல்ல நினைவில் கொள்ளணும். ஆங்காங்கே ஆங்காங்கே மழை இருக்கும். முன்னெச்சரிக்கையுடன் நீர் பாய்ச்சி கொள்ள வேண்டும். அவ்வளவுதான் சொல்லலாம். எல்லோருக்கும் பெய்திராது, அதே நேரத்தில் பெய்யாமலும் பெய்யாது, பெரிய அளவிலும் பெய்திராது. அளவான மழை, லேசான மிதமான மழை இருக்கும். ஆனால் வடகடலோர வட உள் மாவட்ட பகுதிகளுக்கு கனமாக இருக்கும். அடுத்தபடியாக செங்கல் சூளை பணிக்கு அச்சுறுத்தல் இருந்து கொண்டே இருக்கும், ஒத்திவைத்து விடுங்கள். உப்பள பணியை பொறுத்த வரைக்கும் பழவேற்காடு உப்பள பணிகளுக்கு தினசரி மழை இருக்கும். மரக்காணத்திற்கு நேற்றைக்கு கொட்டி தீர்க்கிறது மழை. மரக்காண உப்பு உற்பத்தி முற்றிலுமாக பாதிப்படைந்திருக்கு. மரக்காண உப்பளம் பாதித்து விட்டது. அதே போல பழவேற்காடு உப்பளமும் கொஞ்சம் பாதித்திருக்கு. அதே போல டெல்டா மாவட்டங்கள் வேதாரண்யத்தை பொறுத்த வரைக்கும் பாதிப்பில்லாத மிரட்டு வானிலை இருந்து கொண்டிருக்கு. பெரிய மழை இருக்காது. ஆனால் இன்னைக்கு நாளைக்கு வரக்கூடிய 16ஆம் தேதிக்குள்ள லேசான மழை இருக்கும்.
இதுல கோடியக்கரை முனை வரைக்கும் என்று சொல்லும் பொழுது கிழக்கிலிருந்து கோடியக்கரை முனை வரைக்கும் இல்ல, கேரளாவிலிருந்து கோடியக்கரை முனை வரைக்கும்னு சொல்லியிருக்கிறோம். அப்ப கோடியக்கரை முனைன்னா அந்தமான்ல இருந்து கோடியக்கரை முனை வரைக்கும் தான் பெய்யும், உள்ளே வராது அப்படின்னு சில பேர் கேள்வி. தென்மேற்கு பருவமழை காலம் கேரளாவிலிருந்து தான் மழை வரும், மேற்கிலிருந்து தான் மழை வரும், வங்கக்கடல் வரும். கோடியக்கரை முனை வரைக்கும்னா எல்லா மாவட்டங்களும் பெஞ்சு கோடியக்கரை வரும். ஆனால் அது ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே பெய்யும், நனைக்கும் மழை இருக்கும் பெரும்பாலும் பரவலாக என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். அடுத்தபடியாக தூர்வாரும் பணிகள். மேட்டூர் அணை இன்றைக்கு திறக்கப்பட இருக்கிறது. தொடர்ந்து தண்ணீர் வரத்து இருந்து கொண்டே இருக்கும். கடைமடை வரை செல்வதற்கு வாய்ப்பு இருக்கு. கர்நாடகாவில் சீரான மழை இருக்கும். கபினி நிரம்பும், கபினிலிருந்து மேட்டூருக்கு நிரம்பும். திறப்புக்கேற்ற வரத்து முதல்ல வந்துட்டே இருக்கும். பிறகு திறப்பை விட கூடுதலான மழைப்பொழிவு, திறப்பை விட மழைப்பொழிவு கூடுதலாகி திறப்பை விட கூடுதல் மழைப்பொழிவு இருக்கும். ஆக ஜூலையில் கண்டிப்பாக மேட்டூர் அணை நிரம்புவதற்கு வாய்ப்பு இருக்கு. அதுவரை திறக்கப்பட்டிருக்கிற காரணத்தினால இறங்கு முகத்துக்கு போகும். சில நாள் இறங்குமும் முகமும் இல்லாமல் ஏறுமுகம் இல்லாமல் திறப்புக்கேற்ற வரத்தால் சமநிலையில் இருக்கும். இப்படியே இருந்து கொண்டிருக்கும். அடுத்தபடியாக மீன்பிடித்தல். மேட்டூர் அணை திறக்கப்பட இருக்கிற காரணத்தினால திறந்த தண்ணீர் குட்டைகளுக்கெல்லாம் வரும், ஆறுகளில் உள்ள பள்ளங்களுக்கு வரும். தூர்வாரும் பணியை விரைந்து முடித்திடணும். அதே போல குட்டைகளுக்கு வரக்கூடிய நீர் உங்களுடைய மீன் இடம்பெயரவும் வாய்ப்பு இருக்கிறது. அதே நேரத்தில் மீன்பிடித்தலுக்கு தண்ணீரை முற்றிலுமாக திறந்த வெளியில இறைத்து ஆவியாக்கி விடாதீர். பக்கத்து குட்டைக்கு இறைத்து, பக்கத்து பள்ளத்துக்கு இறைத்து நீரை சேமிப்பாக வைத்துக் கொண்டுதான் மீன் பிடிக்கணும். பொதுவாக மீனுக்காக தண்ணீரை வீணடிக்க கூடாது. நீர் என்பது மிகவும் சேமிக்கப்படக்கூடியது, எதிர்காலத்தின் உயிர் மூச்சு. இதனால மீனுக்காக தண்ணீரை இறைத்து வீணடித்து விடக்கூடாது என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். தொடர்ந்து வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்திட வேண்டும். இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி. அதே போல கட்டிட பணியை பொறுத்த வரைக்கும் மாலை இரவு மழை இருக்கு. மாலை இரவு மழை இருக்கு. வண்ணம் பூசலாக இருந்தாலும் சரி, வெளிப்பூச்சு வெளிப்புற கட்டிட பணிக்கெல்லாம் மாலை இரவு மழை இருக்குன்னு நினைவில் கொண்டு பணியை செய்திட வேண்டும். தொடர்ந்து தார் சாலை போடுறதை பற்றி பார்த்தீங்கன்னா மாலை இரவு மழை இருக்கு. இன்னும் 2-3 நாட்களுக்கு 16ஆம் தேதி வரை கண்டிப்பாக மாலை இரவு மழை இருக்கு. லேசான மிதமான மழை டெல்டாவிற்கும் வடகடலோர வட உள் மாவட்ட பகுதிகளுக்கெல்லாம் கனமழை இருக்கு. மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கு சாரல் மழை இருக்கு. இவையெல்லாம் தெரிந்து கொண்டு திட்டமிட்ட பணி செய்திட வேண்டும். நன்றி.